சார், LRN மோட்டார்ஸ்ல புதுசா ஒரு வண்டி லான்ச் பண்ணிருக்காங்களாம். காலையில இருந்து கஸ்டமர்ஸ் கால் பண்ணி அந்த வண்டியை பார்க்கலாமா பார்க்கலாமான்னு கேட்டுட்டே இருக்காங்க.
அட ஆமாம், பைஃபியூல் அண்டு EVல லான்ச் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம LRN மோட்டார்ஸில் டாடா ஏஸ்ல இருக்க வேரியண்ட்டு, அப்புறம் டாடா இன்ட்ரால இருக்க வேரியண்ட்டு, என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம கிளியராக பார்க்கலாம், வாங்க போகலாம்.
இது பார்த்தீங்கன்னா ACE PRO பைஃபியூல் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஸ்டன் இன்ஜினில் தான் கொடுத்துருக்காங்க. 26 ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. பெட்ரோலும் ப்ளஸ் சிஎன்ஜி ரெண்டுமே சேர்ந்து தான். நம்ம சிஎன்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 வரும். பெட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் வரும் சார் உங்களுக்கு. இது வந்து மைக்ரோ மார்க்கெட் செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் can, cylinder, three wheeler வச்சிருக்கீங்க எல்லாத்துக்கும் அப்கிரேட் ஆகிறதுக்காக இந்த ப்ராடக்ட் விட்டுருக்காங்க சார். மெயினாக அந்த 1 ஆர் 2 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ வந்து இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாயிலிருந்து இப்போ வந்து 7 லட்ச ரூபா வரைக்கும். EV வண்டி 7 லட்ச ரூபா வரும் சார் உங்களுக்கு. பைஃபியூல் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா சம்திங் வரும் சார். டாடா ஏஸ்ல பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இருக்கு சார். பெட்ரோலு ப்ளஸ் டீசலு, அப்புறமே ஏஸ் HD, அப்புறமேட்டு ஏஸ் 2.0 EV, மொத்தம் அஞ்சு வேரியன்ட் வருதுங்க சார் டாடா ஏஸ்ல. டாடா ஏஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல சார் 7 அடி தொட்டி சைஸ், ரெண்டு பிஸ்டன் இன்ஜின் வந்து டீசல் பெட்ரோல் வரும் சார். பைஃபியூலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பிஸ்டன் இன்ஜின்ல தான் வரும் உங்களுக்கு. அது வந்து சிலிண்டர் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18.5 கேஜி கெப்பாசிட்டி. நீங்கள் ஒரு 12 கேஜி வரைக்கும் ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜிக்கு ஏஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 மைலேஜ் வரும் சார். பெட்ரோலுக்கு 17 மைலேஜ் வரும். அதோட பாசிங் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி 900 kilo passing sir. Ace 2.0வும் 900 kilo passing. இப்போ இன்ட்ராவில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V20 பார்த்தீங்கன்னா பைஃபியூல் தான் சார். அது பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜியில் வரும். அதோட பாசிங் வந்து பார்த்தீங்கன்னா 1 டன்னு பாசிங். நீங்கள் அது மூணு பிஸ்டன் இன்ஜினில் வரும். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 165ல வரும். 1 டன் பாசிங். நீங்கள் வந்து 2.5 டன் 3 டன் வரைக்கும் போட்டுக்கலாம். அது பவர் ஸ்டேரிங் சார். V20ங்கிறது V20 intra வேரியன்ட்ல இதுதான் பவர் ஸ்டேரிங் ஸ்டார்ட் ஆகும். டாடா ஏஸ் வேரியன்ட் எல்லாமே மேனுவல் ஸ்டேரிங்ல இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ட்ரா V20க்கு அப்புறம் இன்ட்ரா V30ங்கிறது பியூர் டீசல். இதோட தொட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8.75 அடிக்கு 5.3 அடி அகலம் வரும் உங்களுக்கு. நாலு பிஸ்டன் இன்ஜின். இது வந்து 70 HP horse பவர்ல வரும். உங்களுக்கு டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 185. பாசிங் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டன் பாசிங்ல இந்த வண்டி வரும் சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இன்ட்ரா V50 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,700 பாசிங் சார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குவாட்ராடெக் வரும் சார். இது தொட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9.8 சைஸ் வரும். இதுவும் நாலு பிஸ்டன் இன்ஜின், 78 HP horse பவர்ல வரும். இது வந்தோட டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 215, 5 போல்ட் வண்டியில் உங்களுக்கு டயர் சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து லைஃப் டேக்ஸ்லையும் இருக்கு வண்டி, குவாட்ராடெக்ஸ்லையும் இருக்கு. லைஃப் டேக்ஸ் வண்டியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு 1.5 டன் பாசிங்ல கிடைக்கும். குவாட்ராடெக் வண்டியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு 1,700 பாசிங்ல கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா V70 இன்ட்ராவில். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 டன் பாசிங் சார். இதுவும் நாலு பிஸ்டன் இன்ஜின். உங்களுக்கு வந்து டயர் சைஸ் இதுவும் 5 போல்ட்ல தான் வரும். தொட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா 10 அடி பக்கமாக வரும் சார் உங்களுக்கு. அகலம் வந்து 5 அடி வரும் உங்களுக்கு. பாசிங் வந்து 2 டன்னு.
இப்போ அதிகமாக நம்ம கிட்ட மூவ் ஆகிறது வண்டி பார்த்தீங்களா, இப்போ டாடா ஏஸ் வந்து பார்த்தீங்களா பேசிக்காவே லோக்கல் மார்க்கெட்டுக்கு டாடா ஏஸ் எடுக்கிறாங்க சார். இப்போ பிக்கப் மார்க்கெட்டுன்னு போயிட்டீங்களா இன்ட்ரா V30 V50 வந்து இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய போயிட்டு இருக்கு இப்போ மார்க்கெட்ல. கஸ்டமரோடைய ப்ரொஃபைலு, கஸ்டமரோடைய செக்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா வேரியண்டான ப்ராடக்ட்டுமே இருக்கு சார். 3/4 டன் பாசிங்ல இருந்து 2 டன் பாசிங் வரைக்கும் நம்ம கிட்ட வண்டி அவைலபிளா இருக்குது. நீங்க வந்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எது சூட் ஆகுன்றது டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு ஒன் டே ஓனர்ஷிப் தரோம் சார். எந்த வண்டியா இருந்தாலும் உங்களுக்கு நீங்க ஒன் டே எடுத்துட்டு போய் உங்க லோடு போட்டு ஓட்டி பார்த்துட்டு கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எல்லா வண்டிக்குமே ஆஃபர் போயிட்டு இருக்கு சார். இப்போ ஆடி மாசம் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஸ்பெஷல் ஸ்கீம் நாங்கள் போட்டிருக்கோம். வந்தாங்களா கஸ்டமரோடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். LRN மோட்டார்ஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா சேலம் மெயின் பிரான்ச்சிங் சார், நாமக்கல் மெயின் பிரான்ச்சு. இது ஸ்பிளிட்டாக பார்த்தீங்கன்னா ஆத்தூர், மேட்டூர், திருச்செங்கோடு, சங்ககிரி எல்லா இடத்துலையுமே நம்ம ஷோரூம் அவைலபிள் இருக்கு சார். எல்லா இடத்துக்குமே நீங்கள் போனீங்கன்னா வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம் சார். நம்ம LRN Motors பார்த்தீங்கன்னா கந்தம்பட்டி ஆடியோ ஆஃபீஸ்க்கு நியர்பை இருக்கு சார். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்களே நேரில் வந்து உங்களுக்கு விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் தேவைப்படுதோ அந்த ப்ராடக்ட்டை நாங்கள் டெமோ கொடுத்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்றோம்.